தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசப்பா அந்த நாள்ல இந்த வார்த்தையை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும், கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்களை உயர்த்துவாரு, அது சந்தேகம் இல்லை. ஏன்னு சொன்னா இந்த வார்த்தையில வந்து அவ்வளவு தூரம் ஆசீர்வாதங்கள் இருக்குது. இதை கேட்கும்போதே உங்களுக்கு ஆசீர்வாதம் கடந்து வரும். விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான்னு சொல்லியிருக்க போல இந்த வார்த்தையை கேட்கும்பொழுது விசுவாசம் வரும். அந்த விசுவாசத்தினால ஏசப்பா வந்து என்ன செய்வாரு? உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆதியாகமம் 12:1, 2 வசனம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் அப்படின்னு ஆண்டவர் பார்த்து சொல்றாரு. இப்ப அடுத்த 4வது வசனத்துல பார்க்கிறோம், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். இது இப்ப ஆண்டவர் வந்து ஆபிரகாம் பார்த்து என்ன செய்யறாரு? உன் தகப்பனையும் உன் தகப்பன் வீட்டையும் உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு என்ன செய்து புறப்பட்டு போன்னு சொல்லும் பொழுது வந்து 4வது வசனத்துல பார்க்கிறோம், அவன் அதுக்கு கீழ்ப்படிஞ்சு என்ன செய்யறான்? புறப்பட்டு போறான். இப்ப புறப்பட்டு போனதுனால ஆண்டவர் வந்து அதே போல புறப்பட்டு போன்னு சொல்றாரு. நீ எங்கே போவா, எதுக்கு போவா, ஏன் போவா, இப்படி இருக்குது என் வீடு, என்னோட வீடு வசதி, வந்து என்னுடைய சொத்துலாம் பெருசு, அவ்வளவு இருக்கு இவ்வளவு இருக்குது, என்னுடைய ஜாதி, என்னுடைய மதம், என்னுடைய இனம், இப்ப இவ்வளவு சொந்தக்காரவங்கெல்லாம் விட்டுட்டு நான் எப்படி நான் வந்து என்ன செய்யறது, நீங்க காட்டுற தேசத்துக்கு நான் போறதுன்னா ஆண்டவர் வந்து ஆபிரகாம் வந்து கேட்கவே கிடையாது, யோசிக்கவே கிடையாது. அவர் சொன்ன உடனே என்ன செய்யறாரு? ஆபிரகாம் புறப்பட்டு போறாரு. ஆனா அவர் ஒரு வாக்கு பண்றாரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பா. அப்படிதான் அங்கே வார்த்தை. இந்த வார்த்தையை நம்பி அவர் என்ன செய்துட்டார்? ஆபிரகாம் தன்னுடைய வந்து வீட்டையும் தன்னுடைய தகப்பனையும் குடும்பத்தினார்கள் ஊரை எல்லாத்தையும் மறந்து விட்டு எடுத்து என்ன செய்யறாரு? புறப்படுறாரு. போற வழியில பார்த்தா பாடுகள் உள்ள வந்து பாதையா தான் இருக்குது. கஷ்டமா தான் இருக்குது. வனாந்தரமான பாதையில போறாங்க. வெயில், மணல் கீழே சூடு, தண்ணி கூட இல்லை, சாப்பாடு இல்லாத நிலைமைகள், இப்படிதான் ரொம்ப வந்து கஷ்டத்து மத்தியில போறாங்க. போகும் பொழுது ஆண்டவர் அற்புதமாக அவர்களை வந்து என்ன செய்றாரு, அவர் அவருடைய மனைவி அவருடைய வேலைக்காரர்களை வழி நடத்துறாரு. ஆண்டவர் ஆசீர்வாதமா நடத்தி கொண்டு போறாரு. ஏன் இவர்கள் வந்து அவ்வளவு தூரம் கீழ்ப்படிஞ்சதுனால இன்னைக்கு நம்ம வேத வசனத்துல பாக்குறோம். பைபிள்ல இன்னொரு ஒரு வசனத்தை கூட உங்க மத்தியில வாசித்தரேன் பாருங்க. ஆபிரகாம் வந்து 100 வயசு, இவ்வளவு நாள் இப்ப எல்லாம் வந்து பிள்ளை கிடையாது, அவருக்கு பிள்ளை இல்லாம இருக்கிறாரு. இப்ப இந்த நாட்கள வாக்கு பண்ணி அனுப்புறாரு. உடனே கீழ்ப்படிஞ்சு போறாரு. 100 வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணது போல ஒரு பிள்ளை ஆண்டவர் கொடுக்கிறார். ஈசாக்குங்கிற ஒரு மகனை கொடுக்கிறார். அது கொடுத்த ஆண்டவர் சும்மா விட்டார். அடுத்து இன்னொரு ஒரு சோதனை அவருக்கு முன்பாக, நீ நேரமே உன் தகப்பனையும் உன் வீட்டையும் உன் இனத்தையும் எல்லாம் விட்டு உன் ஊரை விட்டு புறப்படுன்றாரு. புறப்பட்டு போயிட்டான். இன்னும் புறப்பட்டு போயிட்டு கொஞ்சம் தூரம் கொஞ்ச நாள் ஆனதுக்கு பிறகு ஒரு குழந்தைய கொடுக்குறாரு. குழந்தைய கொடுத்து அது கொஞ்சம் வளர்ந்து ஒரு விவரமா வரும் பொழுது, நம்ம செல்வாக்கிற வயசு போலலாம் வரும் பொழுது, ஒரு வாலிபனா வரும் பொழுது என்ன செய்யறான் செய்யறாரு ஆண்டவரே, அவனை எனக்கு தகன பலியாக வெட்டி எனக்கு பலியிடுங்கிறார். அப்ப அதுக்கும் கீழ்ப்படிஞ்சு என்ன பண்றான்? நான் ரொம்ப விவரிக்க இல்லை, அது வேற மாதிரி. வந்து அதுக்கும் கீழ்ப்படிஞ்சு என்ன செய்யறான்? தன் பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு அங்க தகன பலியாக இடுறதுக்கு கூட்டிட்டு போறான். அதுக்கும் கீழ்ப்படுகிறார். அங்கேயும் ஆண்டவர் என்ன பண்றாரு? இவருடைய பக்தியை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அங்கேயும் நான் வந்து அங்கே ஆசீர்வாதம் பண்றாரு. பாருங்க, அப்பொழுது அவர் ஆபிரகாம் இது 12வது வசனம், ஆதியாகமம் 22:12 வாசிக்கிறேன். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாத, அவனுக்கு ஒன்றும் செய்யாத, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராம எனக்காக ஒப்பு கொடுத்தபடினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். அப்ப இன்னும் பாருங்க, அதை தொடர்ந்து வாசித்தோம்னா அங்கே ஆசீர்வாதமான வார்த்தை இருக்கும். அங்கே வந்து பார்த்தோம்னாக்கா தகப்பனை விட்டாச்சு, வீட்டை விட்டாச்சு. இங்கே தன்னுடைய புத்திரன் தன்னுடைய பிள்ளை கூட பார்க்கல, அதுக்கும் கீழ்ப்படுத்தி ஆபிரகாம் ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்ததுனால ஆண்டவர் சரி வெட்டி போடல, அங்க பிள்ளை மேல கைய வந்து கத்திய ஓங்கிட்டான். ஓங்கி வெட்ட போறதுக்கு அங்கே ஆண்டவர் தடுக்கிறார். தடுத்து வெட்டாத, கத்தி ஓங்குற வரையும் பார்த்திருக்கிறார். ஓங்கிட்டு என்ன விழுந்தா முடிச்சிச்சு வேலை. அது வரையும் அவன் வந்து உண்மையா ஆண்டவரை நேசிக்கிறானா, எனக்கு பயப்படுறானா, வந்து எனக்கு உண்மையா தான் இருக்கிறானா, இல்ல என்ன காட்டிலும் அவன் பிள்ளைய நேசிக்கிறானா ஆண்டவரை டெஸ்ட் பண்றாரு. இன்னைக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம வந்து ஆண்டவரை விட்டுட்டு நம்மளோட பிள்ளைக்காக, நம்முடைய பெற்றோர்களுக்காக, நம்முடைய சொத்து சுகத்துக்காக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஆண்டவரை நினைக்கிறோமா? ஆண்டவரை நேசிக்கிறோமா? அதை நினைச்சு அநேக நேரங்களை ஆராதனை வர்றதில்ல, அநேக நேரங்களை வந்து ஜெபத்துக்கு வர்றதில்ல. ஆண்டவர் சொன்னா கட்ட.
இப்படி கீழ்ப்படிகிறது கிடையாது. தன்னுடைய தகப்பன் தன்னுடைய தாய் செய்ய கண்டிப்பா வந்து பெற்றவங்க பிள்ளைகளுக்கு அந்த இது சொத்துக்களை சேர்த்து வைக்கிறாங்க. அதே போல பிள்ளைகள் வந்து என்ன செய்யணும்? அவங்களே நோகாம வந்து கவனிக்கணும். அதே நேரத்துல ஆண்டவரை விட்டுட்டு எனக்கு இதுதான் பிள்ளைதான் எனக்கு ஆண்டவரு, பிள்ளை வந்து அப்பா தான் எனக்கு ஆண்டவரு, அம்மா தான் எனக்கு ஆண்டவரு, நான் ஆண்டவரை விட்டுட்டு அங்கே நிற்காதபடி ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு நீங்க செய்து பாருங்க. ஆண்டவர் உங்களை இந்த ஆபிரகாம் ஆசீர்வதித்த போல ஆபிரகாமோட பேர் வந்து ரொம்ப பெருமையாக நம்ம வேத புத்தகத்துல வாசிக்கிறோம். வந்து விசுவாசத்துக்கு தகப்பன், விசுவாசத்தை நமக்கு சொல்லி கொடுத்து நம்மளை தைரியமா வழி நடத்துற ஒரு தகப்பனாக இருக்கிறாரு. அவனுடைய பிள்ளைக்கு ஈசாக்கு பொண்ணு பார்க்க போறான். அவனுடைய வேலைக்காரன் அவன் போயிட்டு பொண்ணு பார்க்கிற இடத்துல சொல்றான், என்னுடைய எஜமான் பெரிய சீமானாக இருக்கிறாரு, அவருக்கு வந்து ஆடு மாடுங்க ஒட்டகங்க சொத்துங்கள்லாம் ஏகப்பட்ட ஏகமா இருக்கிறது, வேலைக்காரங்கெல்லாம் இருக்கிறாங்க, பெரிய சீமா, அவருக்கு பொண்ணு கொடுங்கன்னு சொல்லி ஒரு இடத்துல போயிட்டு பொண்ணு கேட்கிறாரு. அப்ப பாருங்க, வேலைக்காரன் வந்து என்ன சொல்றான், இவன் பெரிய சீமான்கிற ஒரு பெரிய ஒரு வந்து உயர்ந்த நிலையில இருக்கிற ஒரு முதலாளி அப்படின்னு சொல்லி நம்ம பக்கம் முதலாளி சொல்ற போல அங்க வந்து எடுத்து சொல்றான். அருமையானவர்களே, ஆண்டவருக்காக நீங்க கீழ்ப்படிஞ்சு நீங்க எதெல்லாம் விடுறீங்க? நீங்க எப்படி இதை ஆண்டவருக்காக எதை விட்டு நீங்க வந்து ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கலையே யோசிச்சு பாருங்க. நீங்க ஆண்டவருக்காக கொடுக்கிற ஒவ்வொரு நேரமானாலும் சரி, வந்து ஆண்டவர் தேவ சமூகத்துல உட்கார்ற நேரங்கள், அவர் தேடி வருகிற நேரங்கள், அவருக்காக நீங்க பண்ற தியாகங்கள், அவருக்காக நீங்க எடுக்கிற முயற்சிகள் வீண் போகவே செய்யாது. ஆண்டவர் வந்து என்ன, நீங்க எவ்வளவு தூரம் நீங்க ஆண்டவருக்காக நெருக்கிறீங்களோ, கொடுக்குறீங்களோ, உழைக்கிறீங்களோ, ஜெபிக்கிறீங்களோ, ஆராதிக்கிறீங்களோ, இதுக்கெல்லாம் ஏற்ற பலன் நீங்க ஆண்டவரை நேசிக்க நேசிக்க அவர் உங்க மேல பிரியமாக இருப்பார். பாருங்க, ஆபிரகாம் தன்னோட பிள்ளை கூட பார்க்கல, போய்கிட்டான் கத்திய வெட்டுறதுக்கு. ஆண்டவர் பாரு, இப்பதான் நீ என்னை நேசிக்கிறேன்னு நான் அறிஞ்சிருக்கிறேன், இப்பதான் நீ என்னை பயப்படுறேன்னு சொல்லி நான் அறிஞ்சிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் போய் ஒரு டெஸ்ட் போட்டா நீங்க எல்லாம் நிப்பீங்களா? எப்போ இந்த கேட்ட வரம் போல பாஸ்டருக்கு என்னமோ ஆயிடுச்சு, எங்களை போட்டு நெருக்கடி கொடுக்குறாரு, இங்கே வா வா வாங்கிறார், என்னை எந்த பக்கம் திரும்ப விட மாட்டேங்கிறார், இவருக்கு என்னமோ ஆயிப்போச்சு, அதனால நமக்கெல்லாம் சரி வராதப்பா அப்படின்னு நீங்க என்ன செய்வீங்க? ஓடிடுவீங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவருக்காக நீங்க பாஸ் சொல்லும் பொழுது, ஊழியக்காரங்க சொல்லும் பொழுது, பாஸ்டர் கீழே வந்து வசனத்துக்கு வந்து வசனத்துப்படி ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறது, ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஆண்டவர் அதை பார்த்துக்கிட்டே இருப்பார், உங்களை ஆசீர்வதிக்க. ஆபிரகாம் போல உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் ஆபிரகாமை உயர்த்துறது போல உங்களையும் உயர்த்துவார். ஆண்டவர் ஒவ்வொரு விதத்துல நீங்க ஆண்டவருக்காக பண்ற எல்லா தியாகத்திலையும் ஆண்டவர் கவனிச்சுக்கிட்டு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார்.